சாதாரணமாக 10,000 கிலோமீட்டர் பயணம் பண்ணுறேன். 10,000 கிலோமீட்டர் எப்படி உங்களால் டிராவல் பண்ண முடியுதுன்னு பாரு. டிராவல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் டாக்டர், டிராவல் பண்ண முடியுது. நம்ம மனம் தருகிற சக்தி மாதிரி உலகத்தில் வேற எதுவுமே தராது. நமக்கு தர புஷ் மாதிரி வேற நாம் என்ன பண்ணுறோம்னா, நம்ம நின்றுக்கிறோம். துரைமுருகன் சார் வந்து தள்ளி விடணும்னு நினைக்கிறோம். இதான்பா போஸ்டிங், தயவு செஞ்சு போக மாட்டேன் சார், தள்ளி விடுங்க போகிறேன். அவரு தள்ளுறார். சில பேர் அவரை தள்ளி விட்டுறான். ரிவர்ஸில் அவர் போகிறார். என்னடா இவ்வளோ புஷ் பண்ணுறான், எனக்கு திருப்பி அவ்வளோ பவர் அவன். சில பேர் எங்கள் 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 பட்டிமன்ற ஒரு ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் ஐயா சொல்லுவார், சில பேரை ஜாக்கி வச்சு தூக்கணும்டா தம்பி, ஆனால் அவன் ஜாக்கி பிச்சுட்டு கீழே விழுவான் பார். அந்த மாதிரி வைப்ரேஷனில் சில பேர் இருப்பான். நீங்கள் நல்ல எண்ணம்.